பொதுவாக வந்து சனிக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த வாரத்து வீக்கெண்ட் அப்படின்றப்போ ஒரு இந்த சனி கர்மா யாருக்கான கர்மா அப்படின்னா நம்மளுடைய முன் பூர்வீகம். ஸோ ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது யாருன்னா எக்ஸ்ட்ரீமான சோம்பேறி இவங்க தான், எக்ஸ்ட்ரீமான நல்லவரும் இவங்க தான். அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா இறங்கி வேலை பார்ப்பாங்க. பட் ஆனால் அந்த கிரெடிட் கிடைக்குமா, இல்லை நான் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுக்கான ஒரு தன்மானம் கிடைக்குதா?
ம். Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வாரத்தினுடைய கடைசி நாள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இதுதான் வந்து சூப்பரான நாள்னு சொல்லக்கூடிய ஒரு நாளா பாக்குறது நம்முடைய சனிக்கிழமை தான்.
நிச்சயமா.
ஸோ சனிக்கிழமைகள்ல பிறக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான கர்ம வினைகள் பண்ணிருப்பாங்க, அதனுடைய தீர்வு இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி சொல்ல முடியுமா?
பொதுவாக வந்து சனிக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த வாரத்து வீக்கெண்ட் அப்படின்றப்போ ஒரு மைண்டே நமக்கு என்ன ஆகும், அப்பா 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிலைகள். ஸோ சனின்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி கர்மா யாருக்கான கர்மா அப்படின்னா நம்மளுடைய முன் பூர்வீகம், நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய பாட்டி, இந்த பூர்வ ஜென்ம கர்மாவில் நம்ம என்னவா பிறந்திருந்தோம், ஸோ நம்ம யாருக்கெல்லாம் தீங்கு விளைவிச்சோம், நம்மளுடைய உறவுகள்ல நம்ம என்ன பண்ணிருந்தோம், அதனுடைய வினை பயன் தான்.
ம். ஓகே. ம்.
பர்டிகுலராக சொன்னா தொழில்காரகன்னு நம்ம சொல்வோம் சனியை.
ம்.
ஸோ சனி அப்படிங்கிறது கர்மக்காரகன்னு பேரு, நியாயக்காரகன்னு பேரு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் லாஜிக் பேசக்கூடிய ஆட்கள் யாருன்னா சனிக்கிழமை.
சனிக்கிழமையில பிறக்கிறவங்க. ஓகே.
எக்ஸ்ட்ரீமான நிச்சயமா, அதாவது உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், வச்சு செய்யணும்.
லாஜிக்கல் பர்சன். ம். ம். ம்.
ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மனசுல வந்து அப்படியே வச்சுட்டே இருப்பாங்களே, வெஞ்சன்ஸ் வச்சுட்டே இருந்துட்டு டைம் கிடைக்கும் போது கொடுத்துடுறது யாருன்னா இவங்க தான்.
<laughs> ஓகே.
ஸோ ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. மனசளவுல வந்துட்டு இயல்பா தன்னை மாத்திக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது அவ்வளோ இதாக வராது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து யாருன்னா பெரியவங்க சொன்னா கேட்பாங்களே, அட்வைஸ் பண்ணா பிடிக்கும், சரி பெரியவங்க ஏதோ சொல்றாங்க நம்ம கேட்டுக்கலாம், இவங்க ஏதோ சொல்ல வராங்க அதுல ஏதோ ஒரு கருத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்போம்.
ம். ம். ம்.
நான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது யாருன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க.
சூப்பர்.
ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான ஒரு நிலைகள் இருக்கும். அழுக்கு தொடர்புடைய விஷயங்கள் இறங்கி வேலை பார்க்கணும்னாலும் இவங்களால பண்ண முடியும்.
ம்.
முதலாளித்துவமா உட்காந்துட்டு எப்படி வேலை வாங்க முடியுமோ அந்த எக்ஸ்ட்ரீமும் இருக்கும்.
தெரியும். ஓகே. சோ சனிக்கிழமையில பிறக்கக்கூடியவங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்ன மாதிரி எல்லாம் இருக்குமா?
பழைய பஞ்சாங்கம் தான் மேம் பேரு. என்னன்னா புதுமைவாதியா இருப்பாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல இருந்தா கூட அந்த பழைய விஷயங்கள் மீதான ஒரு ஆர்வம் ரொம்ப அதிகமா ஆர்வம் காட்டுறது. இப்போ ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்காங்க, ட்ரெடிஷ்னலா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு டவுட்ஃபுல் தான். அந்த ட்ரெடிஷ்னல் தேவைப்படும் போது வர்றது.
ஆமா. ஆமா.
இவங்க எப்பயுமே அந்த ட்ரெடிஷ்னல் எதிர்பார்த்தா முடியுமா?
வாய்ப்பே இல்ல.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில இவங்க ஜாலியா எப்படி வேணா இருந்துக்கலாம், பட் வீட்டுக்குன்னு வரும்போது என் வீட்டுல இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அங்கதான் பஞ்சாயத்து ஆரம்பிக்கும்.
புரியுது.
நீ வந்து பேசுனதையே சொல்லி சொல்லி ஒரு விஷயத்த மறந்து கடந்து வந்துடணும், நீ ஏன் சொல்லி காட்டுற அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பழைய விஷயங்களை கடந்து வர்றதுக்கான ஒரு பக்குவ நிலை இல்லாம இருப்பாங்க.
ஓகே.
அது ஒரு பெரிய டிராபேக். 20 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சதுன்னா கூட அதை இன்னைக்கும் சொல்லி காட்டக்கூடிய தன்மை இயல்பாவே இருக்கும்.
Super ma'am. இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான கடவுள் வழிபாடுகள் பண்ணோம்னா வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்?
பொதுவாக வந்து இந்த சனி அப்படிங்கிறப்போ கர்மாவுக்கு நிறைய பிடிக்குதுன்னு சொல்லியிருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து சனீஸ்வர வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு பக்க பலமா இருக்கும். சிவன் ஆஞ்சநேயர் இவங்க எடுத்துக்கணும், எப்பயுமே எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. பொதுவாக வந்து சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பழைய பஞ்சாங்கம்னு சொன்னேன் இல்லையா, இளமையிலே வந்து முதுமை தேடக்கூடிய நிலைகள் சில பேருக்கு இயல்பாகவே இருக்கும்.
ஆமா. ம்.
இளநரை இருக்கிறது, இந்த நிறைய தோற்றம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இயல்பாவே அவங்க வந்து இளமையா இருந்தா கூட வயதான தோற்றத்தோட இருப்பாங்க. சில பேர் இளமையா இருப்பாங்க, முதுமையான சிந்தனை இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இவங்க கூட அந்த முதிர்ச்சின்றது இயல்பாவே இருக்கும். அதனால என்ன அப்படின்னா, ஒரு ரொம்ப பக்குவப்பட்டவங்ககிட்ட போயிட்டு சிரிக்கிறது, ஜாலியா இருக்குதுன்றதை எதிர்பார்க்க முடியுமா?
வாய்ப்பு இல்ல.
இது வந்து அவங்ககிட்ட அந்த இயல்பான நிலையில் இருக்க மாட்டாங்க. நம்ம எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா அவங்க மட்டும் ஏதோ ஓவர் திங்க் பண்ணிட்டு பழைய விஷயங்களையே அதிகமா நினைவு கூர்ந்து தன்னுடைய உடல் ஆற்றலையும் அறிவாற்றலையும் இழக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா சனிக்கிழமையில பிறந்தவங்க.
ஓகே.
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இவங்களுக்கான ரெமெடிஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெரியவங்களை வந்து மதிக்கணும்.
மதிக்கணும். புரியுது.
ரொம்ப பெரியவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்கள போய் மதிக்கிறது, அவங்களுக்காக உதவி செய்யறது. மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க வீடு இருக்கு பக்கத்துலயாவது யாராவது ஒருத்தவங்க ஊனமாற்றம் அவங்கள வந்து அடிக்கடி பார்ப்பாங்க.
ம்.
இவங்களுக்கும் அதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்க மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சனிக்கிழமை பிறந்தவங்க வீட்டு பக்கத்துல இருக்கு, அல்லது அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு இயங்க முடியாத தன்மையில இருக்கக்கூடிய நபர்களோட நட்பு வட்டாரமும் சம்திங் இருக்கிறதுக்கான கொடுப்பனை இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்.
உதவி செஞ்சாதான் அந்த விஷயங்கள்ல இருந்து வெளில வர முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
மேம், பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகளை பிறக்கக்கூடியவங்க என்னென்ன மாதிரியான வேலைகள் அவங்களுக்கு கிடைக்கும், இல்ல என்னென்ன மாதிரியான தொழில்ல இருப்பாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ பொதுவாக வந்து இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தன் பைக்ல போறான் அப்படின்னா டுக்கு டுக்கு டுக்குன்னு ஒரு சவுண்ட் விட்டுட்டே போவாங்க பார்த்தீங்களா, அந்த பைக் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்லாம் சொல்றவங்க யாருன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க.
ம்.
ஸோ அந்த சவுண்ட்ஸ் இவங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு வகையில் அந்த சவுண்ட் அப்படின்றது இவங்களுக்கு இயல்பாகவே ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இவங்களால வந்துட்டு எல்லா விதமான ஹையஸ்ட் ஒர்க்கும் பண்ண முடியும். ரொம்ப நாலேஜபிளான பர்சன்ஸ் தான்.
ஓகே.
பட் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது.
கிடைக்காது. ஓகே.
அதான் அவங்களோட மிகப்பெரிய மைனஸ்னு எடுத்துக்கலாம். ஸோ அழுக்கு பழிஞ்சிருக்கக்கூடிய நிலைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களும், ஒரு மெக்கானிக் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக்கு தயாரிக்கிற கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா அவருக்கும் சனிக்கிழமை பிறந்தவராக இருப்பார். மேபி சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பார்.
புரியுது.
அதே வந்து ஒரு தெரு ஓரத்துல வந்து ஒரு மெக்கானிக் கடை வச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கும் சனியினுடைய ஆதிக்கம்.
ம்.
ஸோ அந்த அழுக்கு படிஞ்சு தன்னுடைய உடையிலையும் சரி, தன்னோட வேலைகளையும் அந்த அழுக்கு கையில எல்லாம் வந்து கரைப்படையக்கூடிய தொழில்கள் இறங்கி செய்வாங்க. அது இந்த பணி தான் அப்படின்றது மாதிரி இல்லாமல் எல்லா பணியும் இறங்கி செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு அநியாயம் அப்படின்றப்ப இந்த இடத்துல ஒரு அநியாயம் நடக்கும் தட்டி கேட்டு போய் இது முன்னுக்கு நிற்கிறது யாருன்னா இவங்க தான்.
ம்.
எக்ஸ்ட்ரீமான சோம்பேறி இவங்க தான், எக்ஸ்ட்ரீமான நல்லவரும் இவங்க தான், சுறுசுறுப்பான ஆட்கள்.
புரியுது.
ஒரு எக்ஸ்ட்ரீம் எப்படி இருப்பாங்க, நாம வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன்ற மாதிரி 3 நாள் கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். வேலை போகணுமா, நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு கடத்தக்கூடிய நபர்கள் வந்து. ஏன்னா சனின்றது மந்தக்காரன். அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா இறங்கி வேலை பார்ப்பாங்க. பட் ஆனா அந்த கிரெடிட் கிடைக்குமா, இல்லை நான் இவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுக்கான ஒரு தன்மானம் கிடைக்குதா, கிடைக்கவே கிடைக்காது. இவங்க வந்து நிறைய இடங்கள் அவமதிக்கப்படுவாங்க. அதனால என்னவோ வெறுப்படைஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இயல்பாவே.
புரியுது, புரியுது. ஸோ ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் பத்தி அழகா சொல்லியிருந்தீங்க. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம் பொதுவா?
பொதுவாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கிட்டையும் திணிக்க, இவங்க யாருடைய பேச்சும் இவங்க ஏத்துக்க தயாரா இருக்க மாட்டாங்க. அவங்க நியாயமா இருக்கணும்னு நினைப்பாங்க. நியாயம் இப்படிதான் இந்த இடத்துல இது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க. அதை ஏற்றக்கூடிய பிள்ளைகளா இருக்கட்டும், மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா சூப்பர்.
சூப்பர்.
இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனை வரக்கூடிய தன்மைகள் இயல்பாவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எப்ப பாரு பாத்தீங்க அப்படின்னா எங்க வீட்டுல எங்க குடும்பத்துல எப்படி இருந்தது, என்னோட மூதாதையர்கள் எப்படி இருந்தாங்க, இதை பேசி எங்க அம்மா எப்படி சமைப்பா தெரியுமா, உனக்கு அது டேஸ்டே வரல, என்னோட பாட்டி நல்லா பண்ணுவா, அவ்வளோ அழகா சாப்பாடு செய்வா, உனக்கு அதெல்லாம் துளி பசங்க கூட கிடையாது, இதை சொன்னா யாருக்கா கோவம் வராம இருக்குமா?
கண்டிப்பா கோவம் வரும்.
இதெல்லாம் பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா இதுதான், இவங்கதான். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த பழைய பாட்டெல்லாம் எடுத்து ட்ரெண்ட் பண்றாங்க பாருங்க.
ஓகே. ஆமா
புதுசா பழைய விஷயமா இருக்கும், அதை எடுத்து புதுமை படைக்கிறது.
ஆமா.
இவங்கெல்லாம் யாருன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க தான்.
Great, great, super.
அதே மாதிரி வந்துட்டு இந்த யூனிக்கா பழைய பொருட்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த விண்டேஜ் அப்படின்வாங்கல்ல, ஒரு பழைய வாட்சை கூட இப்போ புதுசாக ட்ரெண்ட் பண்றது, அது மாதிரி பழைய காலத்துல போட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம் ட்ரெண்ட் பண்றது, இதெல்லாம் யார் மூலாதாரம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிறந்தவங்க.
Okay. சனிக்கிழமையில பிறக்கிறவங்க.
அந்த பழமையை புதுமையாக்கக்கூடிய படைப்பாற்றல் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சனிக்கிழமை பிறந்தவங்க. சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்துட்டு பொதுவாக நிறைய அன்னதானம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கோயில்களில் போயிட்டு அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பு. வயதான முதிர்ந்தவங்களை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான உடை, உண்ண உடை, உடுத்த உடை, இதெல்லாம் இருக்கு இல்லையா, உண்ண உணவு, உடுத்த உடை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட தன்மைகள், பிரச்சனைகள் அந்த கர்மாவினுடைய செயல்பாட்டுல இருந்து விலகி வரலாம். என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலைங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற பட்சத்துல காக்கைக்கு அனுதினமும் சாதம் வைக்கலாம். எள்ளு கலந்த சாதம் வச்சாங்கனாலே போதும், அவங்களுடைய கர்ம வினை பயன் கழியும்.
சூப்பர். ரொம்ப அழகா சொல்றீங்க மேம். ஸோ பொதுவாகவே வந்து சனிக்கிழமை வந்து பழமைவாதிகளாகவும் அதே மாதிரி பழசுக்கும் நிறைய வித்தியாசம் தெரிஞ்சாலும் அதை ரொம்ப அழகா கேரி பண்றவங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கும், அவங்க என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த வழிபாடுகள் அவங்க வாழ்க்கையை இன்னுமே பெட்டரா இருக்கும்னு சொல்லி எங்க கூட நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி ma'am. Thank you so much.